நான் புஷ்பராஜ் நிரோஷனா, முல்லைத்தீவு மாவட்டத்தில் செல்வபுரம் என்ற இடத்துல வசிக்கிறேன். எங்களோட முல்லைத்தீவு மாவட்டத்தின் மிக முக்கிய விடயமானது வந்து இந்த வட்டுவாகல் பாலம். பல காலமாக எங்களுடைய தேவைப்பாடுகளில் ஒன்றாக இருந்து வந்தது இந்த வட்டுவாகல் பால பிரச்சனை ஒன்று எங்களுடைய தேவைகளில் ஒன்றாக இருந்து வந்தது. இது கடந்து வந்த அரசியல் காலங்களில் பல அரசியல்வாதிகள் இதை வச்சு அரசியல் கொண்டு நடத்தப்பட்ட போதும், இன்றைக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி இந்த அரசாங்கத்தில் வந்து இன்றைய வரவு செலவு திட்டத்தில் இதுக்கான 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு நடந்திருக்குது. இதை இட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த எங்களுடைய பாலத்தின் ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளுக்காக இந்த நிதி ஒதுக்கீட்டை எமக்கு ஒதுக்கி தந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைப்புகளுக்கும் நாங்கள் மனப்பூர்வமான எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். விரைவில் இதற்குரிய நடவடிக்கைகளை அவர்கள் எடுப்பார்கள் என்றும் நம்புகின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் அன்னலிங்க சண்முகம்.
சத்தமாக.
வட்டுவாகல் பூர்வீகமாக வசித்து வருகிறேன். நான் சமூக மேம்பாட்டு திட்டங்களையும் கொள்ளெடுத்து வருகின்றேன். ஆகவே இந்த இலங்கையில் முக்கியமான பிரதமான வீதியான பாலம் வட்டுவாகல் பாலம். இந்த வட்டுவாகல் பாலத்தில் அண்ம காலங்களில் யுத்தங்களில் இருந்து இந்த சுனாமிகளில் இருந்து இன்றைய வரைக்கும் இந்த பாலம் வந்து முழுமையான இதில் இல்லை, போக முடியாத உடைவுகள் ஏற்படுத்தி இந்த மாரி காலங்களுக்குள்ள வாகனங்கள் இடைஞ்சல்கள் நெருக்கடிகளிலையும் அதையும் அண்டி அவதானித்து கொண்டு இப்போது இந்த ஜெனரேஷனுக்குள்ள ஒதுக்கப்பட்டிருக்கு 1000 மில்லி நிதியை தேசிய மக்கள் சக்தியால் வரப்பிரகாரமாக இது கிடைக்கப்பட்டிருக்கு. இதனூடாக முன்பு இந்த டிசிசி மீட்டிங்கள் இங்கே உள்ள பிரதிநிதிகள் அது ஆய்வுகள் செய்யப்பட்டு இந்த சக்தி தேசிய சக்திகளால் ஒன்றுபடுத்தி வரப்பட்டிருக்கு. உண்மையாக ஒரு இலங்கையில் மற்ற மாவட்டங்களுக்குள்ள நடைபெற்ற இந்த கட்டுமான பணிகள் இதுவரை காலத்துக்கும் இன்றைக்கு வந்ததை பூர்வீகமாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அது நிறைவாக விரைவாக வர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனது பெயர் KR Nixon. நான் முல்லைப்பட்டணம், முல்லைத்தீவு. எமது தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் இந்த ஆட்சியை நாங்கள் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ஆட்சியை கொண்டு வந்து ஜனாதிபதியை தெரிவு செய்து அதற்கு பிற்பாடு பொது தேர்தலில் அதிக கூடிய ஆசனங்களை பெற்று எமது ஆட்சிக்கு கொண்டு வந்த பிற்பாடு மக்களின் முல்லைத்தீவு வேண்டுகோளாக இந்த வட்டுவால் பாலத்தை புனரமைக்க வேண்டும் என்றுதான் ஒரே நோக்காக மக்கள் முன்வைத்தனர். அந்த நோக்கத்தை இந்த வரவு செலவு திட்டத்தின் கீழே 1000 மில்லியன் ரூபாய் காசை ஒதுக்கி எங்களுக்கு இந்த புனரமைப்பு புதிய பாலத்தை அமைப்பதற்காக ஜனாதிபதி தோழர் அனுரா குமார திசாநாயக்கா அவர்கள் எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார். அவருக்கு நாங்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த முல்லைத்தீவு மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்துக்கான அபிவிருத்தி பணிகள் எல்லாவற்றையும் அவர் செய்து தர வேண்டும் என்று இந்த வேளையில் கேட்டுக்கொள்வதோடு, எங்களோட பயணத்தில் எல்லா மக்களும் ஒன்று திரண்டு இந்த உடைய ஜனாதிபதியுடைய கட்சியை பலப்படுத்தி வருகிற காலங்களில் நாங்கள் ஒரே சக்தியாக நின்று ஒரே குடையின் கீழ் என்று பயணிப்போம் என்றும் எங்களுடைய பாடுபடுகின்ற அனைத்து தோழர்களுக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிற்கின்றேன்.
எனது பெயர் அருளப்பு வேதாரண்யம் பிள்ளை, சிலாவத்த முல்லைத்தீவு. நான் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்திலே 23 வருஷமாக மீனவ சங்கத்தின் தலைவராகவும் சமுதாயத்தின் பிரதிநிதியாகவும் வாழ்ந்து வந்துட்டேன். இந்த 23, 25 வருஷ காலத்திலே இந்த வட்டுவால் பாலத்தை பற்றிய பேச்சுக்கள் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இதன் அபிவிருத்தியை பற்றி இங்கே வந்த அனைத்து அரசியல் சார்ந்தவர்களும் இதுக்கான விடயத்தை முன்னெடுப்பார்கள். ஆனால் இதுவரை காலமும் எந்தவித நிறைவேற்றும் முடியாமலே தொடர்ந்து கொண்டே சென்றதே தவிர இந்த பாலத்துக்கான நிம்மதி, மக்களுடைய வாழ்வாதாரம் இதில் எல்லாமே தங்கியிருக்கின்றதை ஒரு அரசியல்வாதியாவது சிந்திக்கவில்லை. இதில் முக்கியமாக என்ன இருக்கின்றது என்றால், இந்த வாழ்வாதாரமானது இந்த பாலத்தின் ஊடாக போக்குவரத்து மற்றது இந்த மீனவ சமுதாயத்தின் அனைத்து தேவைகளும் இந்த பாலத்தினூடாகவே நடைபெற இருந்தது. ஆனால் சில காலங்களில் இந்த பாலத்தினூடாக செல்ல முடியாமல் நாங்கள் மிகவும் அவதப்பட்டிருக்கின்றோம். இந்த அவசர கால பிரச்சனையின் போது கூடி நாங்கள் நீண்ட பயணம் செல்ல வேண்டியிருந்த காரணங்களும் இந்த வட்டுவால் பாலத்துக்கு ஒரு முதல் விடயம். இந்த நிலையிலே எமது மக்களின் வாழ்வாதாரம் மேலோங்குவதற்காக நாங்கள் இந்த நடைபெற்ற தேர்தலில், ஜனாதிபதி தேர்தலில், அடுத்து வந்த பொது தேர்தலிலும் நாங்கள் முன்மாதிரியாக நின்று இதை உழைத்ததன் காரணமாக எமது ஜனாதிபதி அவர்கள் எமது பிரதிநிதிகள், எம்முடைய இங்கே சென்ற பிரதிநிதிகளின் வேண்டுகோளுக்கிணங்க அவர்கள் எடுத்த முயற்சியின் பயனாக எமக்கு இந்த வட்டுவால் பாலத்துக்கான நிதியை ஒதுக்கி தந்திருக்கின்றார். இந்த நிதியின் மூலம் எமது வாழ்வாதாரம் உயரும் என்றது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆனால் எதிர்காலத்திலே இந்த கூடிய காலத்திலே இந்த புனரமைப்பானது நடைபெற்று முடிந்தால் இது மக்களின் வாழ்வாதாரமும் முல்லை மாவட்டத்தின் எதிர்காலமும் இதிலே தங்கியிருக்கிற என்றை கூறி வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் கள்ளப்பாடு வடக்கை சேர்ந்த வசித்து வருகின்றேன். எனது சித்திவிநாயகர் சங்கத்து தலைவராக இருக்கின்றேன். இந்த வட்டுவால் பாலத்தை பொறுத்தவரை நாங்கள் எத்தனையோ தடவை டிசிடி மீட்டிங்லேருந்து, கடந்த ஆட்சி காலங்களிலிருந்து, கடந்த அமைச்சர்லேருந்து சகல பேரையும் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். எங்களுக்கு இந்த பாலத்தை திருத்தி தருமாறு, பாலத்தை புனரமைச்சு தருமாறுன்னு சொல்லி வருவார்கள், அதை பார்ப்பார்கள், அப்படியே போயிடுவார்கள். இதுதான் இந்த கடந்த காலங்களிலே எங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. எங்களோட வாழ்வாரமும் எங்களோட பயணிக்கிறது, நாங்கள் தொடர்ந்து இதை பயணித்து கொண்டு போகிறதும் இதுதான். சில ஒவ்வொரு மார்கழி மாதங்களிலே இந்த பயணத்தடை வருகின்றது. இந்த போன மார்கழியில் கூட ஒருத்தர் பாலத்துக்குள்ள விழுந்து பெரிய இதாக போனது. அப்படியே இந்த காலங்கள் தொடர்ந்து கொண்டே வந்த வழியே இப்போ எங்களோட ஆட்சி வந்து, என்பிபி ஆட்சி வந்து எங்களுக்கு இப்போ குறுகிய காலத்திலேயே 3 மாதத்துக்குள்ளேயே இந்த பாலத்தை எங்களுக்கு புனரமைச்சு தாரன்றது மிகவும் எங்கள் இந்த முல்லை மக்கள் அனைத்து இலங்கையில் அனைத்து உள்ள மக்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குது. அதால் நாங்கள் மிகவும் நன்றியை தெரிவிக்கின்றோம், மிகவும் உற்சாகத்தோடு இருக்கின்றோம். இந்த பாலத்தை எங்களுக்கு புனரமைச்சு தாரதுக்கும், புனரமைச்சு தந்த இது தருவார் என்று சொல்லி வாக்குறுதியை கொடுத்ததுக்கும் நாங்கள் இனியிலேருந்து ஒரு வரவேற்பை தெரிவிக்கின்றோம். நன்றி.
ராமலிங்கம், குடியரக்கட்டு. என்னென்னு கேட்டால், நான் இந்த வட்டுவாகல் பாலம் வந்து எனக்கு தெரிஞ்ச காலத்திலிருந்து இந்த வட்டுவாகல் பாலம் வந்து இந்த அளவிலேயே தான் இருக்கு. இதில் வந்து எத்தனையோ அரசியல்வாதிகள் தான் இதில் கூடுதலாக போய் வராங்க. அப்போ இந்த அரசியல்வாதிகளுக்கு இது தெரியலையே, அந்த பாலம், இதில் ஒரு பாலம் இருக்குது, இந்த பாலத்தை கட்டணும்னு சொல்லி. இப்போ என்னென்னு கேட்டால் 67 68 நாள் தான் இந்த தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகா பொறுப்பேற்று அந்த வரவு செலவு திட்டத்தில் இந்த பாலத்துக்கான முதல் முதல் இந்த பாலத்தை கட்டுறதுக்கான நிதி ஒதுக்கி இருக்கிறார். இத்தனை அரசியல்வாதியும் இந்த நாட்டில் தானே இருந்தவங்க, இந்த மக்கள் இந்த வரி பணத்தை எடுத்தவங்க தானே. அவரால் செய்ய முடிஞ்சது இவங்களால ஏன் செய்ய முடியல? இத்தனை அரசியல்வாதிகளையும் இத்தனை ஜனாதிபதிகளையும் ஏன் செய்ய முடியல? செய்திருக்கலாம், ஏன் செய்ய இல்லை? இவங்களே பிரித்து எடுக்கிறதுக்கு அந்த காசை சண்டை பிடிக்கிறது. அந்த அரசியல்வாதி இங்கே உள்ளுக்கு வரக்கூடாது, இவன் அங்கே வரக்கூடாது, இங்கே வரக்கூடாது, அந்த அரசியல்வாதிகளே இவங்கள் சண்டை பிடிச்சி சண்டை பிடிச்சி நாட்டை நாசமாக்குனது தான். இனி சரி, நல்ல ஒரு அபிவிருத்தி வரணும், நல்லது ஒரு நாடாக வரணும். இந்த அனுரகுமார திசாநாயகாவுக்கு எல்லா மக்களுமே சேர்ந்து அணி திரண்டு நல்ல ஒரு அடவன் கொடியும் திரண்டால் முடுக்கின்ற மாதிரி அவருக்கு பின்னாலேயே பயணம் செய்து இந்த பாலத்தை நல்ல ஒரு புனரமைச்சு இந்த பாலத்துக்குள்ளால தான் இத்தனாயிரம் வாகனம் போகுது, இத்தனாயிரம் மக்கள் போகுது. இது முழு பேருக்குமே தெரியும். இந்த பாலம் பாரவன் எல்லாம் இந்த பாலத்தை காட்டி காட்டி அரசியல் செய்து செய்து இந்த காசை வேண்டி அவன் பேங்கில் போட்டது தான் மிச்சம். காணிகள் எடுத்திருக்கான், அப்சிஆர் பில்டிங்கள் கட்டியிருக்கான். ஆனால் பாமர மக்கள் இன்றைக்கும் பாமரையாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு வீடு இல்லை, இருக்கு படுக்கிறதுக்கு கட்டில் இல்லை. ஆனால் அவங்க வந்து ஏசி ரூம், ஏசி வீடு, மாடி வீடு சகலத்தையும் அமைச்சு இந்த மக்களோட வரி பணத்திலையும் மக்களோட காசுலையும் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அப்படியெல்லாம் இனி ஒரு காலம் கட்டம் இந்த நாட்டில் நடக்கக்கூடாது. எங்கட ஜனாதிபதி பாருங்க, இவ கொஞ்சம் குறுகிய பாராளுமன்ற உறுப்பினர்மார்களை வச்சு எவ்வளவு இன்றைக்கு பாருங்க, 67 நாட்டுக்கு 68 நாளுக்குள்ளேயும் எவ்வளோத்தையும் செய்து முடிச்சு கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. சரியா? எங்களுக்கு அதுதான் முக்கியமாக தேவை. எங்களுக்கு எந்த விதமான இந்த லஞ்சம் ஊழல் அதெல்லாம் எங்களுக்கு இந்த நாட்டுக்கு தேவையில்லை. நல்ல ஊழலற்ற அரசாங்கம் ஒன்று எங்களுக்கு வந்திருக்கு. அதே எங்களுக்கு காணும். இந்த மக்களை நல்லபடியாக வழி நடத்தணும்னு கேட்டு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இந்த அனுரகுமார திசாநாயகிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். எனது பேர் கனிஷ்டனா, முள்ளிவாய்க்காலில் வசிக்கிறேன். வட்டுவால் பாலத்துக்கு 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கினதை நினைச்சு சந்தோஷம். முதலாவது விஷயம். ஏன் இந்த பாலம் எங்களுக்கு முக்கியம்னு சொன்னால், முல்லைத்தீவையும் அங்கால இருக்கிற நிலப்பரப்பையும் இணைக்கிற ஒரு பாலமாக இந்த வட்டுவால் பாலம் இருக்குது. இந்த பாலத்தில் வந்து நாங்கள் உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, இந்த பாலம் ஒரு வெள்ளப்பெருக்கில் இந்த பாலம் அடித்து செல்லப்பட்டுச்சுன்னு சொன்னால், இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 2-3 வருஷமாக பயந்து கொண்டு இருந்த விஷயம். அடித்து செல்லப்பட்டிருந்தேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் நாங்கள் சுற்றி போக வேண்டிய தேவை உண்டு. 30-40 கிலோமீட்டர் வந்து கேப்பாப்புலவு பாதையால் போகணும். ஆம்புலன்ஸ் எல்லாம் அந்த பாதையால் போயிடாது. மாங்குளம் போய் தான் போய் கிளிநொச்சி போய் அங்கால தான் யாழ்ப்பாணம் மண்டாலும் சரி வேறு இடங்கள் என்றாலும் போக வேண்டிய தேவை இருந்தது. அப்போ இந்த பாலம் வந்து இங்கேருந்து நாங்கள் இதுக்காக எந்த விஷயத்துக்கு இங்கே வரதா இருந்தால், முல்லைத்தீவாக இருக்கட்டும், இல்லாட்டி முல்லைத்தீவுல இருந்து எந்த ஒரு அவசரத்துக்கு நாங்கள் வெளியூர்களுக்கு போகிறதா இருந்தாலும் இந்த பாலம் ஒன்று தான் எங்களுக்கு இருக்க ஒரே பாதையாக இருந்தது. இவ்வளோ காலமும் இது சம்மந்தமான எந்த ஒரு நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்காமல் இருந்த காலத்திலையும் இப்போ இதை முன்னுரிமைப்படுத்தி இதுக்கு ஒரு 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இந்த பாலத்தை செய்கிறதுக்கு முன் வந்திருக்கிறத நினைச்சு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். உண்மையிலேயே கர்ப்பிணி தாய்மார் நிறைய அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார்களாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. போன வருஷம் எல்லாம் வெள்ளத்தில் ஒரு அக்கா அடித்து செல்லப்பட்டோம் அம்மோட சைக்கிள். அப்போ அப்படியான நிறைய சம்பவங்கள் இந்த பாலத்தில் நடந்திருக்கு. தண்ணி மாரி காலங்களில் தண்ணி வந்து முழங்காலுக்கு மேலே கூட பாயக்கூடிய சுச்சுவேஷன் இருந்தது. எந்த காலங்கள் இதெல்லாம் மாறுமான ஒரு சந்தர்ப்பம் வந்து இந்த பாலம் அமைக்கப்படுறதால கிடைக்கும். அதை முன்னிட்டு முக்கியமாக நாங்கள் முள்ளிவாய்க்கால் வந்து தனிப்பட்ட ஒரு பிரதேசம், டவுன் சைட் ஒன்றுமே இல்லை, ஒரு தேதனி கடையோ இல்லை ஒரு மெக்கானிக் ஷாப்போ எதுவுமே இல்லை. அப்போ அந்த இது எல்லாத்தையும் நாங்கள் முல்லைத்தீவுக்கு வரோம் அல்லது புதுக்குடியிருப்பு போவோம். புதுக்குடியிருப்பு எங்களுக்கு தூரமான இடம், முல்லைத்தீவு ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கிறபடியாக கூடுதலாக நாங்கள் இங்கே தான் வர்றதுக்கு விரும்புவோம். இப்போ நான் கடைக்கு வந்து தான் போய் கொண்டிருக்கோம். அப்போ இங்கே வர்றதுக்கு எங்களுக்கு இருக்கிற இந்த வழியை வந்து முள்ளிவாய்க்கால் பிரதேச மக்கள் சார்பில் முக்கியமான ஒரு பாலமாகவும் பாதையாகவும் இருக்கிறபடியாக இந்த உதவி திட்டத்தை செய்ததுக்காக அரசாங்கத்துக்கு நன்றியை தெரிவிக்கிறேன்.
வளர்ந்த நான் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் பிறந்து வளர்ந்து 2024 இங்கே திருமணம் வந்து செய்திருக்கிறேன்.
செய்திருக்கிற இடத்துல நான் இந்த ஆத்து தொழிலை நம்பித்தான் இருக்கிறேன். சரியா? நான் பொழுதோட போனால் விடியத்தான் வாரது. அப்படி தொழில் செய்கிற ஒரு ஆள். இந்த பாலத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் என்னன்னு சொன்னால், இந்த பாலத்தை பொறுத்த மட்டும் பல இடறுகளும் நடந்து கொண்டிருக்குது. போன வருஷம் கூடி இதில் தண்ணி முட்டி நடக்க இல்லாத ஒரு நிலைமை நடந்த பஸ்கள் எல்லாம் வந்து திரும்பி விழுந்து, அங்கால மோட்டார் சைக்கிள் எல்லாம் திரும்பி விழுந்து பெரிய பிரச்சனை. சரியா? நான் என்னுடைய வீடு இதில் இருந்து ஒரு இதில் பக்கத்தில் இருக்குது. சரியா? நான் சத்தகர்ணி மாற்ற ஆலயத்திலே ஒரு கமிட்டியிலே இருக்கிறேன். சரியா? நான் இங்கே 24ஆம் ஆண்டிலே இருந்து ஆலய கமிட்டியில உபதலைவர் செயலாளர் என்று சொல்லி இருக்கிறேன். ஆனால் இந்த பாலத்தை நீங்க நிறைப்படுத்துறதும் இந்த பாலத்தை பலப்படுத்துறதும் உங்களுக்கும் உங்களோட குடும்பங்களுக்கும் ஒரு நல்ல நிலைமையா ஏற்படும் என்று நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல இந்த நேரத்துல நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னு சொன்னால், இந்த பாலத்தால நாங்கள் படும் பாடு பெரும் பாடு. 400 வருஷம்னு சொல்றான், அங்காலே இன்னொருத்தன் சொல்றான் 40 வருஷம் என்று சொல்லி. அப்போ எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. அப்ப நீங்கள் இந்த பாலத்தை நிறைப்படுத்தி தரவேணும் என்று சொல்லி உங்கள்கிட்ட இது கையும் எடுத்து கும்பிட்டு கேட்கிறேன்.
நான் இந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்து வாழ்கிறேன். நான் பிறந்தது முல்லைத்தீவு ஆஸ்பத்திரி, வாழ்றது வளம் நிறைந்த வட்டுவாக. இந்த வன்னி மண்ணில் இந்த எங்கட ஊரை போல சிறப்பான இடம் இங்கேயும் சொல்லிடுறாங்க. இப்போ கொஞ்சம் சட்டவிரோத தொழில்களும் ஒழுங்கில்லை. 90க்கு பிறகு சீரழிஞ்சு போச்சு. 80 நான் சின்ன வயதில் ஒரு 18 வயதில் அப்பாக்கள் வீசிட்டு சொல்லுவாங்க, இது எங்கே உள்ள கொடுக்குறது யாருக்கு கொடுக்குறதுன்னு விட்டுட்டு இருப்பாங்க, வீசாமல் இருப்பாங்க. அப்படி இறைச்சி வரும். அப்போ சட்டமும் சரியாக இருந்தது, இறுக்கமாக இருந்தது, ஒழுங்கமைப்பு நல்லா இருந்தது. எங்களோட முன்னோர்கள் சில பேர் தண்ணி அடிச்சுட்டு தூயனமாக பேசுவேன். பச்சா நான் சொல்ல விரும்பல. இறால் இறைச்சி வர்றது நிலம் பிடிக்கணும், வீசக்கூடாதுன்னா இருந்துருவாங்க, எல்லாரும் இருந்துருவாங்க, நான் உட்பட எல்லாரும். அப்போ ஒரு ஒழுங்கமைப்பு இருந்தது. இப்போ எல்லாம் புழைச்சி போச்சு. அதை விட இப்போ எங்களோட வயல்கள் இருக்குது. இன்றைக்கு 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே நட்டத்தெலாம் நிற்கிறேன், 4 ஏக்கர் வயல். என்றால் ஆறும் வயலும் லெவலுக்கு வந்துட்டு மேலே உள்ள சுவரெல்லாம் இங்கே ஒதுங்கி பாலம் நான் பிறக்கும் கட்டப்பட்டது, பாலம் சீரழிஞ்சிது. அதை பற்றி அவர் சொல்லிட்டு தானே. அப்போ இந்த நந்திக்கடல் நிச்சயமாக ஆழப்படுத்தினா எங்களுக்கு அந்த சுட்டற தண்ணி இழுக்காது. அப்படி இருக்கு நிலப்பாடு. அப்படி இது இந்த என்ன மக்கள் சக்தி மூலம் தான் வந்திருக்கிறீர்கள். அவைகளுக்கு எங்களோட ஜனாதிபதி அவருக்கு நன்றி சொல்கிறேன். இப்போ பாலங்கிட்ட இதில் நிதி ஒதுக்கி இருக்குன்னு கேள்விப்படுறேன். அதை விடவும் ஆறுகின்ற அந்த கையும் ஒதுக்கி இருந்து கதை வருது. அதை நான் கிண்டி கொடுத்தா இந்த நந்திக்கடலை சுற்றி இருக்கிற மக்கள் நிச்சயமாக வளர முடியும். அதை விடவும் என்று சொல்ல முடியாத ஒரு நடுத்தரத்தில் வாழ்கிறேன். அநேகமாக நான் என் மற்ற பக்கம் சில பேருக்கு விளங்குவது தெரியாது. இப்பவும் பாட்டு செய்து கொண்டிருக்கிறேன். நாடு, மாவட்டம், மரம், கடல் என்று இசை ஏற்றுப்பட்டு கொண்டே இருக்குது. அதை விட பத்தி பாட்டு 21 பாடல் செய்திருக்கிறேன், ஒரு காதல் பாட்டும் செய்திருக்கிறேன். வேணும்டா உங்களோட ஃபோன் நம்பரை எனக்கு தந்தீங்கன்னா அதையும் தருவேன். அதை விட இப்போ நான் செய்தி கேட்ட இடத்துல 1000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்குன்னு, 1000 மில்லியன்.
1000 மில்லியன்.
அதை கொண்டு இந்த நந்திக்கடலை வேண்டி கேட்குறேன். அது ஜனாதிபதி அவர்கிட்ட, அவர் எனக்கு தம்பியாக தான் இருப்பார். எனக்கு வயது குறைவு. இப்போ தம்பின்னு காய்க்கிறதுல பிரச்சனை இல்லைன்னா அப்படியே காய்ச்சணும். தம்பிகிட்ட வேண்டி கேட்குறேன் வேண்டாம், எங்கட இந்த எல்லைக்காட்டை தோழருக்கு வேண்டி கேட்குறேன்டா, இந்த எல்லைக்காட்டை இந்த அகலத்துக்கு நீங்கள் நாலு கரையும் சுற்றி கிண்டி விட்டீர்கள் என்றால் கேப்பால மக்கள் அங்கே நின்று வீசுவா. இந்த சட்டவிரோத தொழில் ஒளிஞ்சிடும். முள்ளிவாய்க்கால் மக்கள் அங்கே நின்றே வீசுவா. இன்றைக்கு கோடிக்கணக்கில் சொல்ல முடியாத அளவுக்கு செல்வம் பெருகிறது. அதே கட்டமைப்புகள் சரியில்லாத சீரழியுது. அவைகளுக்கும் அதை விட்டால் தொழில் இல்லை, அவைகளையும் குறைவு இல்லை. அவைகளும் பழகாக இருக்குன்னா அவைகளுக்கு தாழ்வு இல்லை, அதை விட்டால் தான் படும் என்ற ஒரு நிலையும் அவைகளுக்கு இருக்குது. அப்போ நீங்கள் அரசாங்கம் என்ற ரீதியில் அப்படி எல்லாம் செய்து கொடுத்தீங்கன்னா எல்லாரும் எல்லாம் செய்வாங்க. இனி உங்களோடையும் கூட மக்கள் வருவேன்.
இரவு எத்தனை லட்சம் ரூபா தொழில் நடந்தது?
10,000 15,000 உழைக்கிறாங்க. எனக்கு கை விசாகி போச்சு.
இதை கேளுங்க, இதை கேளுங்க.
இதால் இந்த குடும்பத்தின் என்னை பற்றி நோமா சொல்கிறேனே, எந்த குடும்பத்தின் அனுசரணையோட 2 வெளியீடு செய்திருக்கிறேன்.
இரவு நடந்த தொழில்.
2010 2,10,000க்கு மேற்பட்ட பணத்தை இழந்து தான் போனான் இதில் வச்சு. அப்போ வந்து இல்லை. இப்போ அப்படி இருந்தும் நான் மாவட்டம், நாடு, மரம், கடல் என்று ஒரு புதிய விதத்தில் படைப்பு நடந்து இசையேற்றப்படுது யாழ்ப்பாணத்தில்.
ஓகே,
திரும்பி திரும்பி கேட்குறேன்னா இதை நான் சொன்ன மாதிரி எல்லா கட்ட இந்த அகலத்துக்கு செய்து கொடுத்தீங்கன்னா எல்லா மக்களும் அநேகமாக நான் மற்றதை சொல்ல விரும்பல, அதை நடக்கும்.
நன்றி நன்றி.
செய்தி ஒன்றை நாங்கள் அறிந்தோம். கடந்த காலங்களிலே இந்த வட்டுவால் பாலம் சம்பந்தமாக பல அபிவிருத்தி குழு கூட்டங்களிலேயும் அரசியல்வாதிகளிடம் அமைச்சர்களிடம் ஜனாதிபதியிடமும் இந்த விடயம், இந்த பாலத்தின் முக்கியத்துவம் சம்பந்தமாக நாங்கள் பல இடங்களில் தெரிவித்தும் அதற்குரிய நிதி ஒதுக்கப்படவில்லை. இன்று அதற்குரிய நிதி ஒதுக்கப்பட்டதை இட்டு இந்த மக்கள் சார்பாக நான் ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிப்பதோடு, இந்த பாலம் மட்டுமல்ல, வடக்கையும் கிழக்கையும் இணைக்கின்ற கொக்குழாய் புல்மோட்டை அந்த பாலம் மிக முக்கியமாக, அதுவும் எதிர்வரும் காலங்களிலே செய்யப்பட்டால் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் எங்களுடைய அந்த மீனவ தொழிலுக்கும் விவசாயத்திற்கும் ஏனைய மாவட்டங்களோட உள்ள உறவுகளுக்கும் இந்த பாலம் என்பது மிக முக்கியமானது. எனவே இந்த தேசிய மக்கள் சக்தி அரசுக்கும் அதன் தோழர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் இதற்காக ஏற்பாடு செய்தவர்களுக்கும் நான் நன்றி மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களோட பேர் இடத்துக்கு.
என் பேர் ஜனோகர். நான் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து ஒரு ஆரம்ப போராளியாக வந்து இருக்கின்றேன்.
நான் ஒரு முன்னாள் மாகாண சபை உறுப்பினர். இந்த விடயங்கள் சம்பந்தமாக பலரிடம் பேசியும் வெற்றியளிக்காத இந்த விடயம் இப்பொழுது வெற்றியளிப்பை நினைத்து மக்கள் சார்பாக நான் சந்தோஷப்பட்டு நன்றி தெரிவிக்கிறேன்.
வணக்கம். நான் முள்ளிவாய்க்கால் கிழக்கு நிரந்தர முகவரியை சேர்ந்த அழகையா ரவிச்சந்திரன் கபிலன் என்பவர். இந்த பாலம் சம்பந்தமாக இப்போது ஆட்சியில் இருக்கும் ஜனாதிபதி அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளதன் காரணம் என்னென்று சொன்னால், பல ஆண்டுகளாக இந்த பாலத்தை திருத்தி அமைப்பதற்கோ அல்லது புதிதாக அமைத்து தருவதற்கோ பல கட்சிகள் வந்தும் முடியாமல் போன ஒரு விடயத்தை குறிப்பிட்ட சில காலங்கள், மாச காலங்களுக்குள் இந்த பாலத்தின் வேலைகளை திருத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து இந்த வீதியால் மாவட்டம், யாழ் மாவட்டம் முக்கியமான மருத்துவ சில தேவைகளுக்காக பிரயாணம் செய்கின்ற ஊர்திகள் கூட சில நேரங்களில் இதில் தடப்பட்டு நின்று அந்த மருத்துவ தேவைக்கு போன நோயாளிகள் கூட இறக்கின்ற சந்தர்ப்பங்களும் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஜனாதிபதி அவர்கள் இந்த நடவடிக்கையால் இப்படியான உயிர் சேதங்கள், வீதி விபத்துக்களை தவிர்த்து கொள்ளலாம் என்பதனை இந்த கிராமத்து, இந்த மாவட்டத்து மக்களாகிய நாங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கும் இந்த தேசிய மக்கள் சக்தியின் கட்சி தோழர்களுக்கும் தெரிவித்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். நான் சிவரூபன், தேசிய மக்கள் சக்தியின் முல்லைத்தீவு மாவட்ட அமைப்பாளர். உண்மையில் குறுகிய காலத்துக்குள்ள எங்களோட ஆட்சி அரசாங்கம் அமைக்கப்பட்டு குறுகிய காலத்துக்குள்ள இந்த வட்டுவாகல் பாலத்துக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லை, இனி வருகின்ற காலத்தில் எங்களுடைய திட்டம் இந்த 5 வருஷ அரசாங்கத்துக்குள்ளேயே நாங்கள் கொக்குத்துடுவா பாலமும் நாயாத்து பாலமும் இந்த வட்டுவால் பாலத்தையால் கொக்கனை போய் சாலையால் யாழ்ப்பாணம் போகக்கூடிய, அதாவது புற மாவட்டங்களுக்கு ஒரு தேவையான எல்லாம் கடந்து செல்லுகின்ற ஒரு மாவட்டமாக முல்லைத்தீவு மாவட்டத்தை ஏற்படுத்தணும்ன்றது எங்களோட இந்த பட்ஜெட்டுக்கு முற்பட்ட காலம், நிதி ஒதுக்கத்துக்கு முற்பட்ட காலத்திலேயே தேசிய மக்கள் சார்பாக முல்லைத்தீவு மாவட்ட அமைப்புகள் ஒன்றிணைந்து நாங்கள் கொடுக்கப்பட்ட திட்டம். அதன் அடிப்படையில் இதுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அண்மையிலே பிரதி அமைச்சர் இதை பார்வையிட்டிருந்தவர். அந்த அடிப்படையில் எங்களுடைய இந்த அரசாங்கத்தினுடைய முதல் கட்ட நடவடிக்கை 1000 மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது. அது அந்த அந்த நிதிக்குள்ளே முடிக்க முடியாது, இருந்தாலும் முதல் கட்ட நடவடிக்கையாக இந்த 1000 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்குது. மேலும் நாங்கள் அடுத்து வருகின்ற திட்டத்துக்குள்ளே நாங்கள் இதுக்கான நிதிகளை ஒதுக்கி இந்த பாதையை பாலத்தை புதுசாக அமைத்து, மேலும் இதை விட எங்களுடைய மீன்பிடி சார்ந்து துறைமுகங்கள் அமைக்க வேண்டிய திட்டம் இருக்குது, அந்த வீதியல் அமைக்க வேண்டிய திட்டம் இருக்குது. இதுகளெல்லாம் நாங்கள் கடந்த அடுத்து வருகின்ற காலத்தில் நடைமுறைப்படுத்துவோம். என்னுடைய தோழர் ராஜ்குமார் சாலையாக அவர்களுக்கு தேசிய மக்கள் சக்திக்கும் முல்லை மக்கள் சார்பாகவும் தேசிய மக்கள் சக்தி முல்லைத்தீவு மாவட்ட அமைப்பு சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம்.